பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் அன்னமிட்டு அன்பு கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான் அன்னமிட்டு அன்பு கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான் பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான் பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான் பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களைக்கா பதிலே குல விளக்காய் திகழ்்பவர் அம்மாதா கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதா நாட்டுவே நல்லதென நாடல்ல பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் வருங்கால தமிழகத்தின் முதலமைச்சர் அருமையினர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணை கிணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் நமது பாசத்துறை அண்ணன் மாதவரத்தார் மாவீரன் தி மூர்த்தி அவர்களின் மேலான அறிவுறுத்தலின்படி நமது கழக நிறுவன தலைவர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை இருபத்தி ரெண்டாவது கிழக்கு கழகத்தின் சார்பில் அன்னதான நிகழ்வு இன்று இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நிகழ்வில் நமது சிறப்பு விருந்தினராக திருவத்தூர் தெற்கு பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அண்ணன் சாரதி பார்த்திபன் அவர்கள் வருகை புரிந்ததை நாம் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன் நல்ல மனம் கொண்ட வரும் அம்மா தான் பூமி உள்ளவரை எங்கள் அம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்

தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் உள்ளத்தில் நஞ்சு வைத்து நீலே கொஞ்சம் பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதா உள்ளத்தில் நஞ்சு வைத்து வைத்து நீலே கொஞ்சம் பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதா உலகம் போட்ட தமிழகத்தை உளமாறன் மிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் தமிழகத்தை வைத்த ஒப்பற்ற வரும் அம்மாதான் ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான் பூமி உள்ளவரை நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் தேடி வந்து உதவியவர் அம்மாதான் வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான் கட்சி வேத பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவர் அம்மாதான் கட்சி வேத பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவர் அம்மாதான் இஷ்டப்பட்டு தந்தவர் அம்மாதான் பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்